ஹாய்ங்க, welcome to Meena's Life Style. நிறைய பேர் வீட்டில் முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. சில பேருக்கு முட்டைக்கோஸ் சமைக்கிறப்ப வர வாசனையே பிடிக்காது. குழந்தைங்களும் லஞ்ச் பாக்ஸில் முட்டைக்கோஸ் கொடுத்து விட்டால் ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் முட்டைக்கோஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி செய்ய போகிற கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியலை ட்ரை பண்ணி பாருங்களேன். மிஷன் கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க. இந்த கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடான உடனேயும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனேயும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா தாராளமாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி ஜீரணத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி அந்த தண்ணியை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் பொரியலுக்கு இந்த பாசிப்பருப்பு சேர்க்குறதால நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. பொதுவாகவே முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்காம ஃப்ளேமை குறைச்சி வச்சு குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு ஒரு கை தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னொரு அரை கை கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் சொத சொதன்னு ஆகிடுங்க. 6-7 நிமிஷம் நல்லா அப்பப்போ கலந்து விட்டு முட்டைக்கோஸை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு 6-7 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஒரு மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இஞ்சி வாசனையோட கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியல் நல்லா உதிரி உதிரியாக வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டைக்கோஸில் வைட்டமின் அதிகங்க. அல்சர் உள்ளவங்க தாராளமாக இந்த முட்டைக்கோஸை எடுத்துக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த முட்டைக்கோஸை ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் வயிறு ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குங்க. நார்ச்சத்து அதிகமில்லை இந்த முட்டைக்கோஸை சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க. பச்சை பட்டாணி சேர்த்து கூட இந்த கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியல் செய்யலாங்க. அடுத்த முறை உங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியலை ஒரு கேட்ரிங் அண்ணாட்டிருந்து தாங்க நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப நாளாக இந்த ரெசிப்பியை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிற கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியலை நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஓகேங்க, நம்ம வீட்டு கேட்ரிங் ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன ரெசிபிஸ் ட்ரை பண்ணலான்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.